வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்போம். சமையல் அறை பூஜை அறைக்கு சமமான அந்த சமையல் அறையை எப்படி நம்ம பராமரிக்கிறோமோ அதன்படி தான் நம்ம வீட்டில் நம்ம நம்பி இருக்கிற குடும்பத்தின் ஆரோக்கியமும் அடங்கி இருக்கும். அது மட்டும் அல்லாமல் வீட்டின் செல்வ செழிப்பு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிரம்பி இருக்கும். பூஜை அறைக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை நம் வீட்டு சமையல் அறைக்கும் நிச்சயமாக நம்ம கொடுக்கணும். அப்படி மிக முக்கியமான அந்த சமையல் அறையில் வைக்கக்கூடாத பொருட்கள், இருக்கக்கூடாத பொருட்கள் அப்படின்னு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்கள் என்னென்ன, அதை நம் வீட்டு சமையல் அறையிலிருந்து எடுத்துவிட்டு நம் வீட்டில் மாற்றங்கள் நிகழ்வதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அந்த எந்தெந்த பொருட்களை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே காலையில் எழுந்தோன்னே முதல்ல போகிற ரூம் என்ன ரூம்னு பார்த்தோன்னா சமையல் அறை தான். அந்த சமையல் அறை எப்பொழுதுமே சுத்தமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிரம்பின ஒரு அறையாக இருந்துச்சுன்னா அந்த நாள் முழுவதுமே நம்மளும் பாசிட்டிவாக இருக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நிம்மதியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். சமையல் அறை அப்படின்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டில் மற்ற அறைகளை காட்டிலும் சமையல் அறை ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். தண்ணீர் தேங்கி இல்லாமல் இருக்கணும். தண்ணீர் அதிகமாக செலவாகாத ஒரு இடமா இருக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த வகையில் சமையல் அறையில் வைக்கக்கூடாத, கட்டாயமாக வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வேஸ்ட் பாக்ஸ், நம்ம வீட்டில் சேரும் குப்பைகளை மறந்தும் கூட சமையல் அறையில் வைக்கவே கூடாது. நம்ம ஒரு நாள் முழுவதும் சமையல் செய்யும் கழிவுகள் இல்லை வீட்டில் சேரும் கழிவுகள் எதுவாக இருந்தாலும் சமையல் அறையில் கண்டிப்பாக அந்த வேஸ்ட் பாக்ஸை வச்சிருக்கவே கூடாது. அது தரித்திரியத்தை மேலும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். வீடை எப்படி நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி அந்த வேஸ்ட் பாக்ஸையும் தினம்தோறும் அந்த கழிவுகளை வெளியேற்றி கொண்டே இருக்க வேண்டும். அந்த வேஸ்ட் பாக்ஸுமே எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கும்படி பார்த்து கொள்ளணும். அப்படி இருந்தோன்னா நம் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிரம்பி இருக்கும் ஒரு வீடாகவே இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்போம், குப்பை தொட்டி சமையல் அறையில தான் இருக்கும். அது முற்றிலுமே ஒரு தவறான செயலாக தான் சொல்லப்பட்டிருக்கு. குப்பை தொட்டி அப்படிங்கிறது எப்பொழுதுமே வெளியில் தான் வைத்திருக்க வேண்டும். சமையல் செய்யும் பொழுது சேரும் அந்த கழிவுகளை அப்போதைக்கு அப்போதே ஒரு பாத்திரத்தில் சேகரித்து உடனே அதை அப்புறப்படுத்தி விட வேண்டும்.
அடுத்ததாக பார்த்தோன்னா துடைப்பம். நம்ம வீடு பெருக்கும் துடைப்பம் சமையல் அறையில் இருப்பது வறுமையை தான் நம்ம வீட்டுக்கு உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. துடைப்பத்தை கூட பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்போம், சமையல் அறையில் தான் வச்சுருப்பாங்க. அப்படி கண்டிப்பாக அந்த துடைப்பத்தை சமையல் அறையில் வைக்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோன்னா உடைந்த கண்ணாடி முதலான படங்களில் பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியும். உடைந்த கண்ணாடி படங்கள், சுவாமி படங்கள் உடைஞ்சிருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம சமையல் அறையிலையும் உடைந்து போன பாத்திரங்கள், அது சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, விரிசல் விழுந்திருந்தாலும் பரவாயில்ல, கிராக் விழுந்திருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் அதை உடனே அப்புறப்படுத்தி விட வேண்டும். இது ரொம்பவே காஸ்ட்லியான பாத்திரம், இது நம்ம ரொம்பவே பிடிச்சவங்க வாங்கி கொடுத்தாங்க, விரிசல் இருந்தாலும் நான் அதை பயன்படுத்துவேன் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கவே கூடாது. உடனே அதை அப்புறப்படுத்தி விடலாம். உடைந்த பாத்திரங்கள், கண்ணாடியோ பீங்கானோ பிளாஸ்டிக்கோ இப்படி எந்த விதமான உடைந்த பாத்திரங்கள் வீட்டில் இருப்பதை, அதுவும் குறிப்பாக சமையல் அறையில் இருப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா சில பேர் வீட்டில் மருந்து மாத்திரையை சமையல் அறையில் வச்சுருப்பாங்க. இயற்கையாகவே, இயற்கை பொருளாகவே வீட்டில் நல்ல விதமாக வாழ இயற்கை மருத்துவம் அந்த வீட்டின் சமையல் அறையிலேயே இருக்குது. அப்படி அந்த அற்புதமான சமையல் அறையில் மருந்து மாத்திரைகளை வைத்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மருந்து மாத்திரைகள் வைப்பதற்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அந்த இடத்தில் தான் மருந்து மாத்திரையை வைக்க வேண்டும். மறந்தும் கூட சமையல் அறையில் அந்த மாத்திரைகளையோ மருந்தையோ வைத்ததை பயன்படுத்துவதை கூடவே கூடாது. மருத்துவம் சார்ந்த எந்த மருந்துகளாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக சமையல் அறையில் வைக்கவே கூடாது. மருந்து மாத்திரைகளை படுக்கை அறையில் வைக்கலாம், சமையல் அறையில் வைத்துக்கொள்வது தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் சில பேர் சூடான பாத்திரங்களை பிடிப்பதற்காக கைப்பிடி துணி பயன்படுத்துவாங்க. சில சமயம் தவறுதலாக அந்த கைப்பிடி துணி நெருப்பில் பட்டு கொஞ்சமாக அது எரிஞ்சு கூட இருந்திருக்கும். அந்த மாதிரி எரிந்து போன துணி வகைகளை சமையல் அறையில் பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. கைப்பிடி துணி மறந்தும் கூட தவறுதலாக சில சமயம் எரிந்து விட்டிருந்தாலோ ஏதாவது ஒரு ஓட்டை நெருப்புப்பட்டு வந்திருந்தாலும் கூட அந்த துணியை உடனே அப்புறப்படுத்திவிட்டு புது துணியாக அந்த கைப்பிடி துணியை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் அன்னபூரணி நிரம்பி இருக்கும் நம்ம வீட்டில் அந்த அரிசி பாத்திரத்தில் எப்பொழுதுமே அரிசியை அளக்கும் அந்த படியால் தான் அரிசியை அளக்கணுமே தவிர, சில பேர் சில்வர் டம்ளர் வச்சுருப்பாங்க அரிசி அளக்க. சில பேர் வீட்டில் பார்த்துருந்தோன்னா பிளாஸ்டிக் டம்ளர் பயன்படுத்துவாங்க. இப்படி அந்த உன்னதமான அன்னலக்ஷ்மியின் பரிபூர்வமாக உருவமாக விளங்கும் அந்த அரிசி ட்ரம்மில் எப்பொழுதுமே அரிசி அளக்கும் அந்த படி, அது பித்தளையாக இருந்தாலும் பரவாயில்ல, சில்வரில் சில பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க, அதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அரிசியை அளப்பதற்கு கண்டிப்பாக அரிசி அளக்கும் படியை தான் வச்சிருக்கணுமே தவிர சில்வர் டம்ளரோ பிளாஸ்டிக் டம்ளரோ பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக சில பேர் வீட்டில் பார்த்துருப்போம், ஃப்ரிட்ஜ், குளிர்சாதன பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஃப்ரிட்ஜ், அதையும் சமையல் அறையில் வைப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. சமையல் அறையில் கூடுமானவரை மங்கள பொருட்களை வைத்திருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு பார்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் பொருட்கள், சமையல் செய்யும் மளிகை பொருட்கள் எப்பொழுதுமே நிறைவாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நம்ம வீட்டில் அன்னலக்ஷ்மியின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைத்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த பொருளை வாங்குவதற்கு முன்பும் இது இல்லை, இது என்கிட்ட இல்லை அப்படின்னு இல்லை இல்லை அப்படின்னு சொல்வதை விட்டுவிட்டு வாங்க வேண்டும், இந்த பொருளை வாங்க வேண்டும் அப்படின்னு மாற்றி சொல்ல பழகினோன்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு பொருளுக்கும் பஞ்சமே வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் எப்பொழுதுமே சமையல் அறையிற்கு சென்றவுடன் சமையல் ஆரம்பிப்பதற்கு முன்பாக காலையில் எழுந்தவுடனுமே அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்பாக அந்த அடுப்பை, நமக்கு அன்னத்தை கொடுக்கும் அந்த அடுப்பை நல்லா ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அன்னலக்ஷ்மி அக்னி பகவானை மனதார வேண்டிக் கொண்டு எங்கள் வீட்டில் எந்த பொருட்களுக்கும் பஞ்சமே இருக்கக்கூடாது, செல்வ செழிப்பு எப்பொழுதுமே நிறைந்து இருக்கணும் அப்படின்னு அந்த அன்னத்தை கொடுக்கும் அந்த அடுப்பை கண்ணில் ஒற்றிக்கொண்டு வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டு நம்ம சமையலை ஆரம்பித்தோன்னா, நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பித்தோன்னா நம்ம வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் லக்ஷ்மிகரமாகவும் இருக்கும். வீட்டில் எந்த பொருளுக்கும் பஞ்சமே வராது.
மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.